4 வாரம் உள்ள வச்சிருந்தாங்க ப்ரோ. ஒரு வாரம் உள்ள வச்சிருந்தா என்ன? நான் பெட்டு கட்டின நேரத்துலன்னு பார்த்தா அந்த பிள்ளைய வெளியே அனுப்பிச்சு விட்டாங்க. அதுதான் ரொம்ப வருத்தமா இருந்தது. எனக்கு என்னன்னா, அவங்க போவே கூடாதுன்னு இந்த எண்ணத்துல நான் சொல்லல. பட் போக விட மாட்டாங்கன்னு நினைச்சேன். போனா நல்லாதான் இருக்குங்கிற மாதிரி மைண்ட் செட்ல இருந்தேன். கடைசி நிமிஷத்துல அவங்க அந்த பொண்ணு வெளில போகும்போது என்ன மட்டும் இல்ல, vijay sethupathi நல்லா இருந்து உள்ள இருக்க அத்தனை பேர் அழுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. முக்கியமா muthukumaran அழுவாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா நிறைய பேர் வெளியே போகும்போது யாராவது ஒருத்தவங்களாவது அந்த இடத்துல அழுவாங்க, யாராவது ஒருத்தவங்களுக்காகவாவது. ஆனா muthukumaran யாருக்காகவும் இது வரைக்கும் அழுததே இல்லை ப்ரோ. நான் கண்ணீர் ஒருவேளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறாரா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய யோசிச்சிருக்கோம். ஆனா இந்த வட்டம் தான் அவரே அழுதுட்டாரு. இல்ல நிறைய பேர் வந்து அது சும்மா டிராமா ஆக்டிங் அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனா அது இல்ல, நிஜமாவே. ஏன்னா ஃபேமிலில இருந்து லெட்ரு வந்தப்போ அழாத கண்டஸ்டன்ட் யாருமே கிடையாது. ஆனா muthukumaran மட்டும் அழல, சோகமா இருந்தாரு. சோகம் வந்தது, அதை கண்ட்ரோல் பண்ணிட்டு அவ்வளோ அழகா பேசினாரு. ஆனா சாச்சனாங்கிற பேரை பார்த்த அடுத்த நிமிஷமே அவர் கண்ணுல இருந்து அவரே அறியாம தண்ணி வர ஆரம்பிச்சிச்சு. அதுவும் இல்லாம எனக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சு. ஐயோ இந்த பொண்ணையா வெளியே போக சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. சொல்லுவாங்கல்ல, இருக்கிற வரைக்கும் அருமை தெரியாது, இல்லைன்னா தான் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஆயிப்போச்சு. ஏன்னா muthukumaran நீ நல்லா விளையாடணும் விளையாடணும்னு நான் கூட நினைச்சேன். இது உள்ள இருக்கிறதுக்காண்டி தான் muthukumaran கூட பேசிட்டு இருக்காங்க போல, muthukumaran மேல உண்மையான பாசம் இல்லையோ சாச்சனாக்கு, சும்மா ஒரு கூடயே சுத்திட்டே இருந்தா நம்மளை காப்பாத்திருவாங்க அப்படிங்கிற மைண்ட் செட்ல தான் இருக்காரோ அப்படிங்கிற மாதிரிலாம் நினைச்சிட்டு இருந்தேன் அந்த பொண்ணை. ஏன்னா சும்மா சும்மா கீச்சு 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 கீச்சுன்னு கத்திட்டே இருக்கும் ப்ரோ. கத்திட்டே இருந்தா யாருக்கு தான் இரிட்டேட் ஆகாது அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்தது. ஆனா அதெல்லாம் இல்ல, உண்மையான பாசம் உண்மையில அவ்வளோ ஃபீல் பண்ணிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நாங்க யாருமே உள்ள இருக்கிறவங்களே நம்பல. இல்லைன்னா போனதுக்கு அப்புறமே 2-3 பேர் பேசுவாங்க, இது உண்மையிலே முத்துக்குமரனா அழுதது, முத்துக்குமரனா முத்துக்குமரனாங்கிற அளவுக்கு. அந்த அளவுக்கு அவங்க ஃப்ரெண்டு மஞ்சரி வந்தப்ப கூட எல்லாரும் டார்கெட் பண்ணி அழும்போது கூட அவர் கொஞ்சம் கூட சட்டை பண்ணிக்கல, எனக்கு என்னன்னு இருந்த மாதிரி இருந்தாரு. ஆனா சாச்சனாக்காக இவ்வளவு ஃபீல் பண்ணுவாருன்னு நினைக்கவே இல்லை. ரெண்டாவது வந்து நான் டாடி டாடி அப்படி 5 ஸ்டாருங்கிற மாதிரிலாம் வந்துட்டு ரொம்ப கிண்டல் பண்ணியிருந்தேன். லாஸ்டா அந்த பொண்ணு வெளியே வந்ததுக்கு அப்புறம் ஒரு விஷயம் சொல்லு, vijay sethupathi சாருன்னு சொல்லிட்டு, இப்ப வந்து நான் உங்களை சாருன்னு கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை, யார் என்ன சொன்னாலும் இனிமே நான் உங்களை டாடினே கூப்பிடுவேன் அப்படின்னு சொன்னது. ஐயோ உண்மையிலே அந்த பொண்ணு எல்லாரு கூடயும் உண்மையா அட்டாச்மெண்டா இருந்திருக்கு. ஏன்னா அந்த பொண்ணு வந்து டாடி டாடின்னு சொன்னதை நான் ரொம்ப கிண்டல் பண்ணேன். எனக்கே நிறைய விஷயங்களை தோணுச்சு, அது நிறைய பொய் சொல்லுதோ அப்படிங்கிற மாதிரிலாம், பொய்யான அன்பை காட்டி ஒரு விஷயத்த ஜெயிக்க நினைக்குதோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதெல்லாம் இல்லைன்னு தெரிஞ்சப்ப எனக்கு ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஐயோ இந்த பொண்ணுக்காகவா நம்ம 500 ரூபாய் அது போக மாட்டேக்கே அப்படின்னு சொல்லி பெட்டு கட்டணுங்கிற அளவுக்கு ஃபீல் பண்ற அளவுக்கு பண்ணிடுச்சுன்னு சொல்லலாம். உள்ள இருந்த வரைக்கும் ஆக்ரோஷமா இருந்த மாதிரி தெரிஞ்சுச்சு. எப்படா வெளியே அனுப்புவாங்க, நம்மளே போய் வெளியே அனுப்பிச்சு விட்டுறலாமா அப்படிங்கிற அளவுக்குலாம் தோணுச்சு. ஆனா வெளியில வர்ற டைம்ல அந்த பொண்ணுகிட்ட இதெல்லாம் நாங்க எதிர்பார்க்கவே இல்லை. இந்த மாதிரி இருந்தா தயவு செய்து உள்ளே வச்சிருக்கலாமோன்னு தோணுச்சு. எனக்கு இன்னொரு ஒரு கேள்வி என்னன்னா, rayan எப்படி உள்ள இன்னும் இருக்காருன்னே தெரியல, எதுக்காக இருக்காருன்னே தெரிய மாட்டேங்குது.
இதுல டோட்டலா வந்து sachana வெளியில போனதுக்கு சௌந்தர்யாவும் ஒரு காரணமா இருக்கலாமோ, அவங்களோட கேம் பிளேனாலதான் sachana வெளியே போயிருப்பாங்களோ அப்படிங்கிற அளவுக்குலாம் தோணுது உண்மையிலே. ஏன்னா சௌந்தர்யா வந்து உண்மையிலே எனக்கு அந்த டவுட் இருக்கு, எதுதான் சௌந்தர்யா அப்படிங்கிற அளவுக்கு. ஃபர்ஸ்ட் 2 வாரம் ரொம்ப சைலண்டா இருந்த மாதிரி இருந்தது. 3வது வாரம் அப்பப்ப கவுண்டர் கொடுத்த மாதிரி இருந்தது. முதல் வாரத்துல சொன்ன மாதிரி அவங்க வாய்ஸ்னாலதான் வந்து பேசுறதுக்கு தயங்குறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் காமிச்சாங்க. 4வது வாரம் ஃப்ரெண்ட்ஷிப்பே எனக்கு பிடிக்காது, யாரையுமே பிடிக்காதுனாங்க. இன்னைக்கு ஒரு கேங் ஃபார்ம் பண்ணி கோவா கேங்குன்னு சொல்லிட்டு அதுல ரூல்ஸ் எல்லாம் போட்டு அதை கண்ட்ரோலுக்கு கொண்டுட்டு வந்து அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ற அளவுக்கு சௌந்தர்யா இருக்காங்களா, அப்படின்னா எது சௌந்தர்யா அப்படிங்கிற ஒரு டவுட்லாம் இருக்கு. டோட்டலா வந்து எனக்கு என்னன்னா இந்த டோட்டல் இதுக்குமே பிளே பண்றது பாத்தீங்கன்னா சௌந்தர்யா அவங்க தான் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. muthukumaran sachana சொன்ன மாதிரி தான் நானும் சொல்றேன். arun வந்து பே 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 அப்படின்னு அதுக்கு மட்டும் தான் நீ லாய்க்கின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த பே பேவை வச்சு யாரை வேணாலும் மேலே ஏத்த முடியும், இறக்கவும் முடியும் அப்படிங்கிறத நிரூபிக்கணும்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் நிரூபிப்பாங்க. ஏன்டா இன்னைக்கு ப்ரோமோலே சூப்பரா விட்டுருந்தாங்க. arun பேச ஆரம்பிச்சோன்னே அப்படியே ரவுண்டு கட்டி எல்லாரும் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி இருந்தது. எனக்கு sachana போனது ஒரு வருத்தமா இருந்தாலும் இந்த வாரத்துல நான் ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றதுக்கு காரணம் என்னன்னா நாமினேஷன் லிஸ்ட் ப்ரோ. எந்த தலைலா உள்ள சீக்கிரமா நாமினேஷன்ல வராதா, இந்த தலையெல்லாம் ஏன் வரமாட்டுக்கு அப்படின்னு பார்த்தா மொத்த பெரிய தலையும் நாமினேஷன்ல இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா arun, நம்ம டப்பா யாருக்கு வேணாலும் சால்ரா அடிக்கிற arun, அவர் வந்து நாமினேஷன்ல முதல் இடத்துல இருக்காரு. ரெண்டாவது விஜே விஷாலு, சத்யா ப்ரோ ஷர்ட்டு எந்த பக்கம் ஹோல்ஸ் இருந்தாலும் அதுக்கு பேரு சத்யா தான் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி சத்யா ப்ரோ அவர் வேற இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம தர்ஷிகா மேம், நம்ம விஜே விஷால் சாரும் தர்ஷிகாவும் காதல் கதை, அந்த காவியத்துக்கு இந்த வாரம் ஒரு முற்றுப்புள்ளி வந்தாலும் வரலாமோ அப்படின்னு தோணுது. ஆனா டாஸ்க் விஷயத்துல தர்ஷிகா அடிச்சு தூக்கி எப்படியாவது இருந்துருவாங்களோங்கிற ஒரு டவுட் இருக்கு எனக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா rayan ஐ உள்ள கொண்டு வந்து இறக்கிட்டாங்க. ஒரு வழியா கோவா கேங்ல இருந்து வந்த ஒரு ஆள் வந்த மாதிரி இருந்தது. இந்த மாதிரி ஒரு 9 பேரு நாமினேஷன்ஸ்ல கொஞ்சம் பெரிய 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 தலை, எந்த தலைலாம் நாமினேஷன்ல வரமாட்டாங்களா வெயிட் பண்ணிட்டே இருந்தோமோ அது எல்லாமே வந்திருக்கு. ஏன்னா மஞ்சரி ஆல்ரெடி காப்பாத்தப்பட்டுறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம ranjith சார் எப்பவுமே குத்துற 2 பேருமே இந்த வருஷம் இந்த வட்டம் நாமினேஷன்ல இல்ல. ரெண்டாவது எனக்கு vijay sethupathi அண்ணாட்ட ரொம்ப பிடிச்சது நேத்து நான் ரொம்ப ஃபீல் பண்ணதுல ஒரே ஒரு விஷயம் தான். என்ன அப்படின்னா மஞ்சரிக்காக பேசினது. மஞ்சரி இல்லைன்னா அங்க வந்து எந்த ஒரு கலவரமே இல்லைங்கிற மாதிரி எல்லாரும் பேசி அவங்கள தனியா ஒதுக்குனத தெளிவுபடுத்தின விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா மஞ்சரி கேட்ட தயிருக்கு மட்டும் பால் இல்ல, ஆனா ரவா லட்டு செய்யற தர்ஷிகாவுக்கு வந்து பால் இருந்ததா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருப்பாரு. அதுல வேற தெளிவா சொல்லியிருப்பாரு, உங்களுக்கு தயிர் பால் எடுத்து வைக்கிறதுல பிரச்சனையா இல்ல மஞ்சரிங்கிறதுனாலதான் அவங்க அந்த இதை வந்து செய்யக்கூடாதுங்கிற பிரச்சனையா அப்படிங்கிறத ரொம்ப அழகாவே தெளிவா சொன்ன மாதிரி சொல்லியிருப்பாரு. நிறைய கோஸ்ட் அதுல சௌந்தர்யாலாம் நான் ரொம்ப நொந்து போயிருக்கேம்மா, என்னை எதுவும் பண்ணிடாதீங்க விட்டுருமா அப்படின்னு சாச்சனாட்டெல்லாம் கேட்ட மாதிரி இருந்தது. அப்ப வந்து vijay sethupathi என்ன சொல்லுவாங்க, நீங்க பண்ணதை தாங்க நாங்க சொன்னோம், வேற ஒண்ணுமே பண்ணல, உங்களை அடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நாசுக்கா குத்துனதெல்லாம் சூப்பரா இருந்தது Jacquline. ஆனா அதுக்கப்புறமாவது திருந்துவாங்கன்னு பார்த்தா அந்த கோவா கேங் திருந்துற ஐடியாலே இல்லாத மாதிரி தான் தெரியுது. கோவா கேங் உண்மையா சொன்னா சாச்சனாட்ட சொன்ன மாதிரி தான், sachana தான் அவங்க சொல்லியிருப்பாங்க, இந்த கேங்கை விட்டு நீங்க வெளியே வந்தீங்கன்னா தான் விளையாடவே முடியும்னு. ஸோ கேங்கை விட்டு அவங்க வெளியே வர மாதிரியே தெரியல. இந்த வாரம் rayan வந்து ஒரே ஒரு விஷயம் தான் ரெக்யூஸ் பண்றோம், பெட்டி படிக்கலாம் இப்பயே ரெடி பண்ணி கிளியர் பண்ணி, ஆமா உங்களுக்கு வேற 2 அசிஸ்டன்ட் வேற இருக்காங்களா, சௌந்தர்யா Jacquline, அவங்களே ரெடி பண்ண சொன்னீங்கன்னா எப்படியும் நீங்க தான் வெளில போற மாதிரி தான் இருப்பீங்கன்னு எனக்கு தோணுது. இதுக்கப்புறம் நீங்க கேம் விளையாடலைன்னா தயவு செய்து நீ முன்னாடியே ரெடி பண்ணி நீங்களே வெளியே வந்துருங்க, கஷ்டமே பட தேவையில்லை அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்தது. இந்த வாரம் இது vijay sethupathi அண்ணா வர ரொம்ப ரெட் கார்டு கூட கிடையாதுங்க, டைரக்டா கதவை திறந்து உடனே வெளியே அனுப்பிச்சு விட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அழகாவே எச்சரிக்கை பண்ணியிருக்காங்க. இனி வர ஆட்டங்கள் பயங்கரமா இருக்கும்னு நினைக்கிறேன் கண்டிப்பா. அதுலயும் muthukumaran ஃபீல் நாங்க எதிர்பார்க்காத ஒரு ஃபீலை கொடுத்து ரொம்ப உயரத்துக்கு போன மாதிரி இருக்கு. இது வரைக்கும் muthukumaran muthukumaran பேசிட்டு இருந்தோம், இதுக்கப்புறம் அண்ணாங்கிற லெவலுக்கு பேச ஆரம்பிச்சிட்டோம். ஆனா கேம் விளையாடுங்க அப்படிங்கிறத எனக்கு டைட்டில் வின்னர் அவர் வாங்கினா எங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குமோன்னு தோணுது. இல்ல ப்ரோ, அவளோட விளையாட்டுங்கிறத தாண்டி நம்ம ஒருத்தவங்கள சர்ச் பண்ணிருப்போம்ல, இவங்க இப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சு வச்சிருப்போம். அந்த பொண்ணுக்கு வந்து வயசு கம்மி அப்படிங்கிற மைண்ட் செட்ல வரல யாருக்குமே. முதல் விஷயம், அந்த பொண்ணு ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கு, ஏன் இப்படி பொய் சொல்லுது, ஏன் இந்த மாதிரி மாத்தி மாத்தி பேசுது, இந்த மாதிரிதான் நம்மளுக்குள்ள இருந்தது. பழகுற எல்லாரோட மைண்ட் செட்லயே எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அந்த பொண்ணு யார்கிட்ட பேசினாலும் ஏதோ ஒரு காரணத்துக்காகவே பேசுற மாதிரியே இருக்கே அப்படிங்கிற மாதிரிலாம் தோணுச்சு. ஆனா அதெல்லாம் இல்ல. கடைசியா அந்த பொண்ணு வெளியில வரும்போது ஒரு ஃபீல் இருக்கும்ல, நம்ம இவ்வளவு நாள் ஒரு சாச்சனானா இப்படிதான் நினைச்சிருப்போம், அது இல்லைங்கிறத நிரூபிக்கிறதுக்கு உள்ள ட்ரை பண்ணியிருந்தா கூட நம்மளுக்கு அது தெரிஞ்சிருக்குமான்னு தெரியல. வெளியே வந்ததுக்கு அப்புறம் ட்ரை பண்ணது சீரியஸாவே எல்லாரோட மனசுலயுமே ஏன்னா sachana வெளியே போகணும்னு நான் மட்டும் இல்ல, நிறைய பேர் நினைச்சாங்க. அவங்க அத்தனை பேருமே நிறைய வீடியோஸ்ல நீங்க கமெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா தெரியும், ரொம்ப ஃபீல் பண்ணிட்டேன் ப்ரோ அவங்க வெளியே போகணும்னு சொன்னது அப்படிங்கறதுதான் சொல்லியிருப்பாங்க. ரெண்டாவது அவங்க இல்லாதனால இன்னும் கொஞ்சம் கீச்சு கீச்சு அந்த குரலை கேட்க முடியல, கொஞ்சம் கலவரம் இல்லை, ஏற்கனவே உள்ள கண்டென்ட் கொடுக்க மாட்டேங்க, லவ் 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 லவ்ன்ட்டு. ஆனா ஊனா அவ்வளவுதான் ப்ரோ. அது விசே விசால சும்மானாலும் ஏதாவது கவுண்டர் கொடுத்தாவது ஓட்டிட்டு இருந்தாரு. அவனுக்கு போய் லவ்வ வேற கொடுத்து விட்டாங்க. அவரோட வேலை என்ன, சகுனி வேலை பாக்குறது, முடிஞ்சிருச்சு, லவ் பண்ணமான்னு போச்சு. கண்டிப்பா எனக்கு லாஸ்ட் மினிட்ல அவர் ஃபீல் பண்ணது தெரிஞ்சிச்சு, ஆனா வெளியே காட்டிக்கலன்னு நினைக்கிறேன். ஆனா அவங்க ஹக் பண்ண விதத்துல எனக்கு புரிஞ்சிச்சு. இது வரைக்கும் வந்து சரி ஓகே நீங்க போலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டப்போ அப்பான்னு சொல்லி, இதுக்கப்புறம் உங்களை நான் அப்பான்னு கூப்பிடக்கூடாதுன்னு யாருமே என்னால என்ன சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னப்ப அவங்களுக்குள்ள இருந்த பாண்டிங் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உண்மையிலே ஃபீல் பண்ணி தான் அப்பாங்கிற ஒரு ஸ்தானத்துலதான் வச்சு பேசியிருக்காங்க, வெறும் கேமுக்காக பேசல. ஏன்னா போற டைம்ல அப்படி சொல்லணும்னு அவசியம் இல்ல, கரெக்டா இல்லைங்களா?
ஆக்சுவலி வந்துட்டு டெவில் எனக்கு என்னமோ அவங்க நல்லா தான் பண்ணியிருந்த மாரி தெரிஞ்சுச்சு. ஆனா டபுள் எலெக்ஷன்ங்கிறதுனால தான் sachana அவங்க போனாங்க. ஆக்சுவலி ஆனந்தி தான் ஃபர்ஸ்ட்டு போனாங்க. 2வது தான் sachana போனாங்க. டபுள் எலெக்ஷன்ங்கிறதுனால எவிக்ஷன்ங்கிறதுனால தான் டபுள் எவிக்ஷன்ங்கிறதுனால தான் sachana வெளியில போனாங்கன்னு எனக்கு தோணுது. மத்தபடி எல்லாருக்குமே அவங்க ரொம்ப ஓவரா குழந்தை மாரி சில இடங்கள்லாம் சைல்ட்ஹுட்டா பிஹேவ் பண்றாங்க. சில இடத்துல ரொம்ப மெச்சூரிட்டியா பிஹேவ் பண்றாங்க அப்படிங்கிற மாரிலாம் தோணுச்சு. சில உள்ள இருக்கிறவங்களோட வேலைகளும் சேர்ந்து தான் அவங்கள தப்பா காட்டியிருக்கோ அப்படிங்கிற மாரி எனக்கு தோணுது இப்போ.